கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கவிஞர் vairamuthu பாடகி chinmayiக்கு இடையான பிரச்சனை வந்து சில நாட்கள் முன்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடித்தது. இதனொட்டி பார்த்தோம்னா கங்கை அமரன் அவர்கள் வந்து chinmayiயை சந்திச்சு நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், vairamuthu அவர்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நபர்தான்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இந்த சம்பவம் தற்போது வந்து சோசியல் மீடியா வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பெரும்பாலும் நான் திரைப்பட விடயங்களில் தலையிடுவதில்லை. ஆனால் இந்த பிரச்சனையை நான் சற்று உன்னிப்பாக கவனித்து தான் இந்த பேட்டி அளிக்கிறேன். தமிழ்நாடை பொறுத்தளவில், எங்களை பொறுத்தளவில், பெரியார் சிந்தனையாளர்களை பொறுத்தளவில் பெண்மை பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்மைக்கு உரிமை குரல் கொடுக்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர்களில், திராவிட இயக்க உணர்வாளர்களில் நானும் ஒருவன் என்ற அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை நான் அணுகின்றேன். chinmayi அவர்கள் கவிஞர் vairamuthu அவர்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக உரிய ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை அனுபவிக்க வேண்டியவர் தான் கவிஞர் vairamuthu. அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் தமிழ் பேரரசர், தமிழ் கவிஞர், எங்கள் திராவிட இயக்க சிந்தனையின் ஆதரவாளர் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், எந்த யாராக இருந்தாலும் பெண் மானபங்கப்படுத்தப்படுவது, பெண்ணுக்கு வன்கொடுமையை நிகழ்த்துவது, அவர்களுக்கு கேலி கிண்டல் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத நாகரிக சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை நம்ம பார்க்கும்போது திரைத்துறையில் கேரளா தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. மீட்டு அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு வெளியே சொல்ல தயங்கக்கூடியவங்கெல்லாம் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட திரை உலகத்தில் இருக்கக்கூடிய நடிகை நடிகையெல்லாம் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க வெளியே சொன்னாங்க. சம்பவம் எப்பொழுதுமே வழக்கறிஞரை நான் என்ன சொல்லணும்னு கேட்டால், சம்பவம் நடந்த உடனேயே அந்த சம்பவத்துக்கு புகார் கொடுக்கணும். உடனே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யணும். உடனே குற்றவாளிகள் விசாரணைக்கு அழைக்கப்படணும். நீதிமன்ற நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். இதுதான் அந்த வழக்கு வெற்றி பெறும். சம்பவம் நடந்து 10 நாள், 5 நாள், 7 நாள், 8 நாள், 10 நாள், ஒரு மாதம், 2 வருஷம் கழிச்சு போய் கொடுத்தா முதல் அதவே லேட் புகார், காலதாமதமான புகார்ன்றது அந்த வழக்கை பின்னடைவு ஏற்படுத்தும். புகார் கொடுத்தும் நடவடிக்கை எஃப்ஐஆர் போடலண்டா லேட் எஃப்ஐஆர் ஆயிரும். எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளியை விசாரணைக்கு அல்லது அவரை கைது செய்யவில்லை என்று சொன்னால் அந்த வழக்கு நீர்த்து போயிடும். இது சட்ட நடைமுறை.
chinmayi அவர்கள் vairamuthu அவர்களால் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருந்தால் ஏன் அவர் பெண் காவல் நிலையத்திற்கோ அல்லது அவர் அருகில் வீட்டு அருகிலோ அவர் அலுவலக அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கோ ஏன் புகார் அளிக்கவில்லை? நடந்து பல வருடம் கழிச்சு அவங்க வந்து இந்த மீட் அப்படின்னு மீட்டுவோ என்னவோன்னு சொல்றாங்க, அதுல வந்து அவங்க பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்னென்ற கேள்வி பகுத்தறிவாளராகிய ஆறறிவு படுத்தி நமக்கு எல்லாத்துக்கும் வரும். இந்த நிகழ்ச்சி சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, லட்சுமி ராமகிருஷ்ணன் சகோதரி நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சி அவசியமாட்ட அவசியம் இல்லை, தேவையான தேவையில்லை என்னை பொறுத்தளவில். ஏன்னு கேட்டா சகோதரி லட்சுமி கிட்ட சொன்னதுனால தீர்வு ஆக போகுதா? அவங்க நீதிமன்ற ஜட்ஜா, அவங்க எஸ்பியா, அவங்க இன்ஸ்பெக்டரா, சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்களா? இல்லை. அப்ப அது மூலம் என்னன்னா ஒரு பாலுணர்வை பொதுமக்களுக்கு தூண்டுற மாதிரி தான் தெரியுது. அது ஒரு ப்ளூ ஃபிலிம் மாதிரி தான். அதாவது ப்ளூ ஃபிலிம் அப்படின்னா அது உடம்பை காட்டுது ப்ளூ ஃபிலிம்ல. இது உடம்பை காட்டாம அனைத்து விதமான அந்த சமாச்சாரங்களை, தீய சமாச்சாரங்களை அவங்க பேசுறாங்க, கூச்ச நாச்சம் பண்ணி பேசுறாங்க, இந்த அம்மா கேட்குறாங்க. அது மாதிரி தான் இந்த மீட்டுன்றேன். நீங்க உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க போய் புகார் கொடுக்க வேண்டியதானே? உங்களை யாரும் தடுத்தாங்களா? நடவடிக்கை எடுக்க மறுத்துட்டாங்களா? என்ன சொன்னா இந்த அம்மா வந்து அதிமுக ஆதரவா இருந்தாங்க. புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது அந்த கட்சியில் இருந்தாங்க. அம்மா கடுமையா நடவடிக்கை எடுக்கக்கூடிய பெண்மணி தான், இரும்பு கரம் கொண்டு அடக்கிறவங்க தான். ஏன் அவங்க இருக்கும்போது அம்மாட்டே நேரடியாக சொல்லிருக்கலாம்ல, புகார் கொடுத்துருக்கலாம்ல. ரொம்ப காலதாமதம், ஆண்டுகள் கணக்கு ஓடி போனதுக்கு பின்னாடி சொல்றதுல உண்மைத்தன்மை இல்லை என்றுதான் நம்ம கருத வேண்டியிருக்கு. காலதாமதமான புகார் சட்ட நடைமுறையாதான். சரி, கங்கை அமரன் ஒரு பெண்ணுக்கு பாதிக்கப்பட்டாங்களேன்னு சொல்லி உடனே குரல் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? இப்ப வந்து நேற்று ஒரு நிகழ்ச்சியில வந்து உட்காந்து பேசுறத பார்த்தேன். அதை பேசிட்டு இருக்கும்போது இந்த அம்மா சொல்றாங்க, chinmayi ரொம்ப ரொம்ப சத்தமா பேசுறாங்க, பக்கத்துல சிஎம் வீடு இருக்கு, அப்ப உங்க நோக்கம் என்ன? கங்கை அமரன் திராவிட இயக்கத்துக்கு சித்தாந்தத்துக்கு எதிராக பாஜக சித்தாந்தத்தை தூக்கக்கூடியவர் பேசுறாரு. இந்த அம்மா அதிமுக, உங்க பேச்சுக்கு உங்க நடவடிக்கைக்கு சிஎம்க்கு தான் வேலையா? மாநில உரிமைகளுக்காக ஒன்றிய பாஜக அரசுடைய அடாவடித்தனத்தை, பாசிசத்தை, சர்வதிகாரத்தை எதிர்த்து இந்தியாவை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க சதி செய்கின்ற இந்த சனாதன கும்பலை வீழ்த்துவதற்கு வியூகம் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் தேர்தல் நிறைவேற்றி விட்டோம், சொல்லாதையும் செய்து விட்டோம், இன்னும் செய்ய வேண்டும் என்று நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கவங்க, பக்கத்துல சிஎம் இருக்காங்கன்னா இதான் வேலையா சிஎம்முக்கு? உங்க பிரச்சனை கடந்து போயிடுவார். ஏன்னா நீங்க இந்த சிஎம் இருக்கும்போது இந்த பிரச்சனை நடந்தாக சொல்லல. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டாரு, அம்மா ஜெயலலிதா இருந்துட்டாங்க, அப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்பெல்லாம் இந்த சிஎம் நீங்க சொல்ற நோக்கம் என்னப்ப? நீங்க vairamuthuவே திட்டமிட்டு தான் பழி சொல்றீங்க. பல வருஷம் கழிச்சு நான் சொல்றேன், ஆண்டாள் பிரச்சனையில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிரச்சனையில் அவர் மீது சேரி வாரி வீசப்பட்டது vairamuthu மீது. சங்கியல் கூட்டம், சனாதன கூட்டம் அவரை அவதூறு செய்வது என்பதற்காக திராவிட கருத்தியலாளர், திராவிட கருத்தில் மட்டுமல்ல இன்றைக்கு தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கவிஞர், கலைஞருக்கு வேண்டியவர், திமுகவின் ஆதரவாளர். திமுகவில் ஆதரவாளர் சில பேர் இருப்பான், கடவுள் நம்பிக்கை அப்படி இல்லை, அவர் பெரியார் உணர்வாளர், அண்ணாவின் சிந்தனையாளர். அவரை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் பிரச்சனையில் சங்கியல் செய்தி அவர் மேல அவதூறு வீசினாங்க, சேரை அள்ளி வீசினார்கள். அதிலிருந்து தான் திட்டமிடப்பட்டு இந்த chinmayi உருவானார் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இப்ப இவ்வளவு நாள் கழிச்சு, இத்தனை ஆண்டுகள் கழிச்சு கங்கை அமரன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார். அதுல நோக்கம் என்ன இருந்தது? முதலமைச்சரை தாக்குறீங்க, vairamuthuவ நல்ல கவிஞர்னு சொல்ற, ஆனா அவர் எழுதின பாட்டை குறை சொல்ற. அந்திமலை பொழிகிறது, ஒவ்வொரு மணித்துளியிலும் உன் முகம் தெரிகிறதுன்னு அந்த பாட்டு இருக்கு. எவ்வளவு அருமையான பாட்டு. அந்திமலை பொழிகிறது, ஒவ்வொரு பனித்துளியிலும் உன் முகம் தெரிகிறது. அதை அந்த பேட்டியில சொல்றாரு, நீ ஒரு கவிஞர்னு சொல்லிக்கிற, நீ ஒரு RSS சங்கி ஆகிட்ட, உங்க அண்ணன் நீ எல்லாம் இளையராஜாலாம் இந்த பாடலை குறைகிறதோடு மட்டுமில்லாமல் குருட்டு பைய குருட்டு பையன்ற வார்த்தையை பயன்படுத்துற. தமிழ்நாட்டில் யாரையும் இழிவா பேசக்கூடாதுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாற்று திறனாளிகள் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய திருநங்கை என்ற வார்த்தையை பயன்படுத்த சொல்லுகிறார், திருநங்கையர் என்று சொல்லுகிறார். இலவச அரிசின்னு சொல்லல, விலையில்லா அரிசின்னு சொன்னார். இலவச பேருந்துன்னு சொல்லக்கூடாது, கட்டணமில்லா பேருந்து. இதாண்டா திராவிட மாடல். நீ சங்கி, குருட்டு பைய குருட்டு பையன்னு இந்த பாட்டை பாடி சொல்ற. நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு இதுக்கே நடவடிக்கை எடுக்கணும்.
நீ உருவானது கம்யூனிஸ்ட், பாவல வரராஜன் உங்க அண்ணன் உங்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது கம்யூனிஸ்ட். என்ன நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, யோக்கியம் இருக்குன்னு கேட்கிறேன். நான் அதிகமா பேச விரும்பல, உங்களை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். பாரதி ராஜா, கங்கை அமரன், இளையராஜா, vairamuthu வாலிபத்துல சில தவறுகள், இது chinmayi பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரேன் நான். செங்கமலம் vairamuthu நம்முடைய இளையராஜாவுடைய பாடல்களில் எல்லாம் ஆங்காங்கே துளிக்கப்பட்டிருக்கும். அப்படியே செங்கமலம் செங்கமலம் வார்த்தை வரும் பாடல்கள்ல. செங்கமலம் தான் உங்களுக்கு பிரச்சனை. கங்கை அமரன் செங்கமலம் பிரச்சனையை பேச தயாரா? பெரியகுளம் தேவானப்பட்டி செங்கமலம் யாரு? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? chinmayi பிரச்சனை இல்லை. அதனாலதான் உன் கங்கை அமரன் பாடல்களையும் செங்கமன்ற வரி வந்துகிட்டே இருக்கும். இளையராஜாவுடைய பாடல்களில் செங்கமலம் சிரித்தது அந்த பாடல்கள்லாம் நீங்க பார்த்தா அங்கங்க வந்துகிட்டே இருக்கும். யூடியூப்ல எழுதுறான், நீங்க அடிச்சு பாருங்க, ஒவ்வொரு பாட்டுமே இளையராஜா மியூசிக் எல்லாமே எல்லாத்தையும் காப்பி அடிச்சிருக்காருன்னு சொல்றான். ஹிந்தி பாடல், இந்த பாட்டு ஹிந்தி பாட்டு, அந்த பாட்டை தான் தமிழ்ல இப்படி டைப்பிங் அடிச்சிருக்கான்னு சொல்றான். கண்ணதாசன் எழுதி வச்சுட்டு போவாராம் மேஜையில, அந்த பாட்டை பூரா எடுத்துட்டு மியூசிக் போட்டதாக சொல்றான். நீ யூடியூப்ல அடிச்சு பாருங்க, எல்லா பாடல்களுமே பிறர்கிட்ட காப்பி அடிச்சதுதான் இளையராஜான்னு சொல்றான். இதெல்லாம் பேசலாமா? இந்த பாடல்கள் வைரம் எல்லாமே விரசம் எழுதுவாங்க, காதலை பத்தி எழுதுவாங்க. கண்ணதாசன் எழுதலையா? தத்துவம் எழுதியிருக்கார். வாலி எழுதலையா? vairamuthu எழுதலையா? கங்கை அமரன் எழுதலையா? அது வியாபாரம், கமர்ஷியல். ஆனா வைரமுத்துவை நீங்கள் குறிவைப்பது நோக்கம் என்ன? காலமிருந்த புகார். chinmayi பாதிக்கப்பட்டிருந்தால் vairamuthu தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு உப்பு துண்டா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை, நான் ஒரு பெரியாரி சிந்தனையாளர். ஆனா இந்த புகார்ல உண்மைத்தன்மை இருக்கா? பாதிக்கப்பட்டவுடன் வெளியே வராத காரணம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பல ஆண்டுகளை கழித்து இந்த புகாரை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் காவல் நிலையத்தில் கொடுக்காம இந்த சொல்லுவதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மாதிரி அதை பேசி என்ன ஆக போகுது? இந்த சொல்லுவதெல்லாம் நிகழ்ச்சியில போய் கெட்ட வார்த்தையா பேசுது. நீங்க அங்க பேசி என்ன ஆக போகுது? உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க, முதல்ல சின்மயியை அசிங்கப்படுத்திக்கிற. இப்ப கங்கை அமரன் வர நோக்கம், நீங்க எல்லாமே வைரமுத்துக்கு எதிரான சித்தாந்தத்தில் இருக்கீங்க. நீ காவி சித்தாந்தத்தில் இருக்க, நீ அதிமுக எடப்பாடி அணியில் இருக்க. அப்ப நீங்க vairamuthu மேல திட்டமிட்டு அவதூறு பரப்புறீங்க. ஒரு முறை கலைஞரை வந்து vairamuthu சொன்னார், தமிழின் இமயம் தலைவர் கலைஞர் சொன்னார். ஆனா தலைவர் கலைஞர் சொன்னார், தமிழின் கடல் வைரமுத்துன்னு சொன்னார்.
வைரமுத்துடைய அரிய வரிகள், வைரமுத்துடைய தமிழ், வைரமுத்துடைய அந்த வற்றாத தமிழ், இந்த ஜீவநதி உள்ள தமிழ் இந்த தமிழ் சமூகத்துக்கு தேவைப்படுகிறது. RSS சங்கி கூட்டத்துடைய சதியால் ஆண்டாள் பரசுரம் அந்த பாடல் பாடப்பட்டதுக்கு பின்னாடிதான் இந்த சங்கியல் கூட்டம் சதிவலையை வைரமுத்துக்கு எதிராக கிளப்புகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தான் நான் வைக்க விரும்புகின்றேன். கங்கை அமரன் சின்மயினா திருந்திக் கொள்ளுங்கள். நாட்டுக்கு அடையாளம் தெரியும். யார் வைரமுத்து, யார் கங்கை அமரன், யார் இளையராஜா, யார் பாரதி ராஜா, யார் chinmayi எல்லாம் தெரியும். அதான் சொல்லவா, நாங்க நாகரிகம் கருதி சொல்ல விரும்பல. செங்கமலம் கதையை இளையராஜாவும் வைரமுத்துவும் கங்கை அமரன் பேச தயாரா? ஏன் உங்க பாடல்கள்ல, உங்க எல்லா பாடல்களையும் நீங்க பார்த்தா செங்கமலம் வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன? அதெல்லாம் பழைய சம்பவங்களை நீங்கள் பேசினால் நாங்களும் கிளறுவோம். அதனால தமிழ் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ் கவிஞர் வைரமுத்து பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களை போன்ற சங்கியல் யார் என்பதை நாட்டிற்கு அடையாளம் தெரிவிப்போம்.
நன்றி சார்.
நன்றி.